வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா anemia இரத்த சோகை அப்படின்ற கண்டிஷனை பற்றி பார்க்கலாம். ஸோ anemia இரத்த சோகை அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உடலில் வந்து ஹீமோகுளோபின் லெவல் வந்து ரொம்ப குறையும் போது, அதாவது ஆர்பிசி செல்ஸ் வந்து லெவல் குறைஞ்சிரும், இல்லாட்டி ஆர்பிசி செல்ஸில் ஏதோ ஒரு பாதி ஏற்பட்டு அதனால ஹீமோகுளோபின் லெவல் குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அனிமிக் கண்டிஷன், அதாவது இரத்த சோகைன்றது ஏற்படும். ஏன்னா நம்ம உடலில் மோஸ்ட் ஆஃப் டிசீஸ் வர்றதுக்கான காரணம் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற சில குறைபாடுகள்னால தான் வரும், சரிங்களா? ஸோ அப்போ இந்த ஹீமோகுளோபின்ங்கிறது என்ன வேலை மெயினாக என்ன பண்ணுதுன்னா நம்ம உடலில் ஆக்சிஜனை கேரி பண்ணிட்டு வந்து செல்ஸுக்கெல்லாம் கொடுக்குற வேலையே பண்ணுது. அப்போ ஹீமோகுளோபின் லெவல் குறைஞ்சாலே என்னாகும், உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை குறைஞ்சு போயிடும். அப்போ கண்டிப்பாக நம்ம உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அது என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ரொம்ப வந்து உடலில் வெளுத்து போய் தெரிகிறது, கண்களில் ஒரு வெளுப்பு தெரிகிறது, அப்புறம் நெஞ்சில் ரொம்ப படபடப்பு, குதிரை ஓட்டமே ஓடின மாதிரி ஒரு படபடப்பு இருக்கிறது, கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூக்கு மூச்சு வாங்குறது, அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது கூட சிலருக்கு மூச்சு வாங்கும், ஏதாவது வெயிட் தூக்குனா இந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு அதிகமான மூச்சு வாங்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி ஹீமோகுளோபின் லெவல் குறையிறது அப்படின்னா எவ்வளோ குறைவாக இருக்குது? அப்போ நார்மலாக வந்து பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு கிராம் பர்சன்டேஜுக்கு மேலேயும் ஆண்களுக்கு வந்து பதினாலு கிராம் பர்சன்டேஜுக்கு மேலேயும் ஹீமோகுளோபின் இருக்கணும். ஸோ அதை விட லெவல் ஒன்பதோ எட்டோ வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சிம்டம்ஸும் தெரியாது. அதை விட கம்மியாகி ஆறு கிராம் பர்சன்டேஜ் அப்படி வரும்போது மட்டும்தான் சிம்டம்ஸ் மோஸ்ட் ஆஃப் தெரியும். ஸோ உலக கணக்கெடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நோயினால் பாதிக்கப்படுற முக்கியமான ஒரு கண்டிஷன் என்னன்னு பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறு சதவீதம் வந்து இந்த anemia ரத்த சோகையினால தான் பாதிப்பாராங்க. அதுவும் எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து குழந்தைகளுக்கு பாதிக்கப்படுறது. ஏன்னா நிறைய குழந்தைகள் வந்து சரியாக சாப்பிட்றது கிடையாது, இல்லை நிறைய குழந்தைங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து உணவே கிடைக்காம இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிடைக்க இருக்கிறதுனால தான் வந்து இந்த anemia ரத்த சோகை கண்டிஷனே வருது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மோஸ்ட் ஆஃப் வர்றதுக்கான இந்த மாதவிடாய் நேரத்தில் அதிகப்படியான ரத்தப்போக்கு போகுது பார்த்திங்களா. ஸோ அதனால வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அனிமிக் கண்டிஷனில் தான் இருக்காங்க. அப்புறம் இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதிகமான ரத்தப்போக்கு போய் ஸோ அதனாலேயும் வந்து அனிமிக் கண்டிஷன்ஸ்லாம் வருது. ஸோ இந்த அனிமிக் கண்டிஷன் அப்போ எப்படி சரி பண்ண முடியும்னா ஆரம்ப ஸ்டேஜாக இருந்தால் கண்டிப்பாக உணவுலேயும் கண்டிப்பாக நீங்கள் சரி பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ அப்போ உணவுகளில் என்னென்னா மெயின் முக்கியமாக இந்த அனிமிக் கண்டிஷன் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து குறைபாடுனால தான் வருது. ஸோ இரும்பு சத்து குறைபாடு மட்டும் இல்லாமல் விட்டமின் பி டுவெல்லோ இல்லை இந்த அயனுக்கு, அதாவது ஹீமோகுளோபினுக்கு தேவையான ஒரு சில ஃபேக்டர்ஸ் இருக்கும். ஸோ அதில் குறைபாடு ஏற்படும் போதோ ஃபோலிக் ஆசிட் சத்து குறைபாடு ஏற்படும் போதும் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வரும் அனிமிக் கண்டிஷன். அதில் முக்கியமாக வந்து இரும்பு சத்து குறைபாடுனால தான் முக்கால்வாசி இந்த அனிமிக் கண்டிஷனே வர்றதுக்கான காரணம். ஸோ அப்போ அந்த இரும்பு சத்து உள்ள உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டாங்களே நீங்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்சமாக சரி பண்ணி கொண்டு வர முடியும். ஸோ இந்த இரும்பு சத்துள்ள உணவுகள் என்ன பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் உள்ள நான் நான்வெஜ்ஜில் நல்ல ரிச் சோர்ஸாக கிடைக்கும். பட் நான்வெஜ்ஜில் வந்து எதில் கிடைக்கும் அப்படின்னா கோழியோ இல்லை ஆடோட லிவரில், அதாவது என்னென்னா ஈரல் பகுதியில் தான் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். ஸோ அதில் நீங்கள் தொடர்ச்சி அந்த உணவை எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த இரும்பு சத்து குறைபாடை நம்ம குறைச்சி சரி பண்ணிக்க முடியும்.
ரெண்டாவது என்ன, காய்கறியில் வெஜிடேரியனில் இப்போ சாப்பிட்றவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரைகள்லையும் பழங்கள்லையும் பயிர் வகைகள் நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்குது. அதுவும் கீரைகளை சிறுகீரை, முளைக்கீரை, தண்டங்கீரை, அது பாலக்கீரையில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி செய்து நீங்கள் கொடுக்கலாம். பாலக்கீரையில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட்லேயும் பீட்ரூட்டில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது. பீட்ரூட் கீரைகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த கீரையில் வந்து அதிகப்படியான இரும்பு சத்து சத்து இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கூட்டு மாதிரி செய்து கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதினருக்கு முருங்கைக்கீரைகள் அதிகமாக உணவில் சேர்த்துக்க முடியும். பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது உலர் திராட்சை இருக்குது பார்த்திங்களா, கிஸ்மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அதை அதிகமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேலு வந்து அத்திப்பழம் டெய்லி ரெண்டு ரெண்டு சம, அது மூலம் தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த அத்திப்பழம் சேர்த்துக்கிட்டா நல்ல பலன் கொடுக்கும். அடுத்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்களில் வந்து இது மாதுளம்பழமும் தர்பூசணியும் ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா நல்ல இரும்பு சத்து அதிகமாக உண்டு. அது கூட நெல்லிக்காயும் சேர்த்து சு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். நெல்லிக்காயில் வந்து அதிக இரும்பு சத்து இருக்கனால அதை நீங்கள் நெல்லிக்காவில் ஒரு சாதம் மாதிரி கூட செய்து குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்து கொடுங்க. பயிர் வகைகள் எல்லாமே சேர்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி உணவுகளில் வந்து கண்டிப்பாக வந்து இரும்பு சத்து குறைபாடை வந்து உணவுகள் மூலமாக நம்ம சரி பண்ணி அனிமிக்கு ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம சரி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி உணவுகள் எடுத்து உங்களுக்கு அந்த அனிமிக்கு வந்து சரியாகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அருகில் இருக்க மருத்துவரை அணுகி உங்கள் உடலில் வேறு ஏதாவது உபாதைகள், வேறு பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை வந்து கண்டுபிடிச்சு நீங்கள் அதை சரி பண்ணிக்கிங்க. ஸோ இந்த அனிமிக்கான மருந்துகள் வந்து ஹோமியோபதியில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.